அப்பன் வரு தருணம் இதே ஐயம் இலை கண்டாய் அஞ்சாதே அஞ்சாதே அகிலமிசை உள்ளார்க்கு இப்பறவே சத்தியம் என்றுரைத்திடு நின் உரைக்கோர் எள்ளளவும் பழுது தென்னிரை நிறைவரு ஆனை இப்புவியோ வானகமும் வானகத்தின் புறத்தும் எவ்வுயிரும் எவ்வவரும் ஏத்தி மகிழ்ந்திடவே செப்பம் ஒரு திருவருட்பேரொளி வடிவாய்க்கழித்தே செத்தாரை எழுப்புதல் நாம் திண்ணம் உணர்மனனேயே வரு தருணம் இதே இரண்டிலை அஞ்சலை நீ எள்ளளவும் ஐயமுரேல் எவ்வுலகும் கழிப்ப நிறைமொழி கொண்டரைக இது பழுது வராதிரை நீ வேறு நினைத்தயரேல் நெஞ்சே நான் புகன்ற முறைமொழி என்னுடையவன்தான் மொழிந்த மொழி எனக்கோ மொழியிலை என் உடலாவி முதல் அனைத்தும் தானே பொறையுற கொண்டருஜோதி தன் வடிவும் உயிரும் பொருளும் அளித்தனைத்தானாயி புணர்த்தியது காணேயே என் நிறைவன் வருதருணம் இது கண்டாய் எட்டுணையும் ஐயமிலை என்னுள் இருந்தெனக்கே தன்னருள் திள்ளமுதளிக்கும் தலைவன் தாகான் சத்தியம் சத்தியம் நெஞ்சே சற்றும் மயக்கடையேல் மண்ணுலகத் துயிர்களெலாம் கழித்து வியந்திடவே வகுத்துரைத்து தெரித்திடுக வருநாள் உன் உன்னி உரைத்திட முடியாதாதலினால் இன்றே உரைத்திடுதல் உபகாரம் உணர்ந்திடுக விரைந்தே எல்லாம் ஜெய்வல்லதனி பெரும் தலைமை சித்தன் என மறை ஆகமும் புகலும் என் இறைவன் மகிழ்ந்தேயே நல்லார்கள் வியக்க இயக்க இங்கே நான் உனக்கு மொழிகின்றே நன்றறிவாய் மனனே பல்லாரும் களிப்படைய பகல் இரவு தோற்றா பண்பின் அருட்பெருஞ்சோதி நண்பினொடு நமக்கேயே எல்லா நன்மைகளும் உற வருதருணம் இதுவே இவ்வுலகம் உணர்ந்திட நீ இசைத்திடுக விரைந்தே கருணாள்கள் அத்தனையும் கழிந்தன நீ சிறிதும் கலக்க முரேல் இது தொடங்கி கருணை நடப்பெருமானான் தருநாள் இவ்வுலகமெல்லாம் கழிப்படைய நமது சார்பின் அருட்பெருஞ்சோதி தழைத்து மிக விளங்கும் திருநாள்கள்லாம் இதற்கோர் இதற்கோர் இதுதான் துண்ணம் இதை உலகறிய மனனே வருநாளில் உரைத்திடலாம் என நினைத்து மயங்கேல் வருநாளில் இன்பமயம் ஆகி நிறைவாயேயே உள்ளபடி உரைக்கின்றேன் சத்தியமாம் உரை இது உணர்ந்திடுக மனநேனி உலகமெலாம் அறியே வள்ளல்வரு தருணமீது தருணம் இதே என்று வகுத்துரைத்து தெரித்திடுக மயக்கம் அணுத்துணையும் துணையும் என் குருநாதன் அருட்ஜோதி பெருமான் குறிப்பிது என் குறிப்பெனவும் குறியாதே கண்டாகாய் நல்லுலகில் இனி நாளை குறைத்தும் எனத் தாழ்கேல் நாளை தொட்டு நமக்கொழியா ஞான நடக்களிப்பே நடக்கழிப்பேயே மாயைவினை ஆணவமாமலங்களெலாம் தவிர்த்து வாழ்வழிக்கும் பெருங்கருணை வள்ளல் தருணம் மேயதிதுவாம் இதற்கோர் ஐயமில்லை இங்கே விரைந்துலகம் அறிந்திடவே நீ மனனே நாயகந்தன் குறிப்பிது என் குறிப்பன நினையேல் நாளைக்கே விரித்துரைப்பேம் என மதித்து தாழ்கேல் தூய திரு அருட்ஜோதி திருநடங்காண்கின்ற தூய திருநாள் வருநாள் தொடங்கி ஒழியாவே ஏற்றுரைக்க முடியாத திருமேனி பெருமான் வருதருணம் இது கண்டாய் மனநேனி மயங்கேல் நேற்றுரைத்தேன் இலை உனக்கு இங்கு இவ்வாறு என் இறைவன் நிகழ்த்துகின்றென்றபடி நிகழ்த்துகின்றேன் இதுதா கூற்றுதைத்த திருபடி மேல் ஆணை இது கடவுள் குறிப்பெனக் கொண்டுலகமெலாம் குதுகலிக்க விரைந்தேயே சாற்றிடுதி வருநாளில் உரைத்தும் எனத் தாக்கேல் தனித்தலைவன் அருள் நடஞ்செய் சாருழியாயினியே ஏதும் அறியாச்சிறிய பயல்களினும் இறியேன் ஏதும் அறியாச்சிறிய பயல்களினும் சிறியேன் இப்பெரிய வார்த்தை எனார் என் இறைவன் ஓதுக நீ என்றபடி ஓதுகின்றேன் மனனே உள்ளபடி சத்தியம் ஈதுணர்ந்திடுக நமது தீது முழுதும் தவிர்த்தே சித்தியலாம் அழிக்க திருவருளாம் பெருஞ்சோதி அப்பன் வருதருணம் இதிதுவே என்றுலகம் அறிய விரைந்துரைப்பாய் எல்லாரும் களிப்படைந்துள் இசைந்தே தீடவேயே தனித்தலைவன் எல்லாம் சித்தன் ஞான சபைத்தலைவன் என் உளத்தே தனித்திருந்துள் உணர்த்த கனித்த உளத்தொடும் உணர்ந்தே உணர்த்துகின்றேன் இதைவோர் கதையென நீ நினையேல் மெய் கருத்துரை என்றறிக இனித்த அருட்பெருஞ்சோதி ஆணையெல்லாம் உடைய இறைவன் வருதருணம் இது சத்தியமாம் இதனை பணித்த உலகவரு அறிந்தே உயும் வகை இன்னே பகர்ந்துடுக நாளை அருட்பரமசுகச்சாரே